வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜோதிட டிப்ஸுங்களை அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நிறைய வீடியோக்கள் நாம் போட்டிருந்தோம். அதோட தொடர்ச்சியாக யோகங்கள் அப்படிங்கிற தலைப்பில் போடலாம். யோகங்கள் ஜாதகத்தில் எப்படி உண்டாகிறது, அவனுக்கு என்னப்பா யோகவான்னு சொல்கிறோமா இல்லையா? எந்த ஜாதகமாக இருந்தாலும் யோகம் உண்டுங்க. இது கிரக சேர்க்கைகளின் அடிப்படையில் ஏற்படும் போது இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட கிரகங்கள் ஒன்று சேரும்போது அது ஒரு யோகத்தை செய்யும். பொதுவாக நாம் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுங்க. ராசி கட்டத்தில் 12 கட்டங்கள் இருக்குது, ராசிகள் இருக்குது. அதில் ஏதோ ஒரு புள்ளி லக்ன புள்ளியாக விழுந்திருக்கும். ஏதோ ஒரு ராசியில் அந்த லக்ன புள்ளி போய் விழுந்திருக்கும். மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு அந்த கோச்சாரத்தின் அடிப்படையில் கிரக இணைவுகளை உண்டாக்கியிருக்கும். ஒவ்வொரு ஜாதகத்திலும் நீங்கள் பார்க்கலாம். அவர் பிறக்கும்போது இந்த லக்ன புள்ளி அன்றைய கோச்சாரம் தான் அவருக்கு என்னவா மாறுதுங்க, ஜாதக கட்டமாக மாறுது. அன்றைக்கி ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுன்னு வச்சுக்கலாம். அவர் பிறக்கிற நேரத்தில். ஏன்னா கோள்களுக்கு வந்து எப்பயுமே ஓய்வு கிடையாது, நிரந்தரமாக சதாசர்வ காலமும் சுழண்டு கொண்டே இருக்கிறதுங்க. அதனால் அந்த குறிப்பிட்ட நேரம் அவர் ஜனனம் ஆகும் காலகட்டம், அதிலே அந்த நேரத்திலே விழுந்த புள்ளிகள் தான் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு தான் என்னங்க ஜாதக கட்டம் என்று சொல்லப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட லக்னம் உங்களுக்கு விழுந்திருக்கும். அது 12 ராசிகளிலே ஏதோ ஒரு இடத்துல கண்டிப்பாக விழுந்திருக்கும். அந்த லக்னத்திற்கு குறிப்பிட்ட பாவாதிபதிகளுடைய சேர்க்கையெல்லாம் இருக்கும். இப்போ 2 கிரகங்கள் ஒன்று இணையுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த 12 ராசியில் சூரியன் சந்திரனுக்கு ஒரு ஒரு ஆதிபத்தியம், ஒரு ஒரு வீடு தான் இருக்குது. கடகராசி சந்திரனுக்கும் சிம்மராசி சூரியனுக்கும் இருக்குது. மற்ற 5 கிரகங்கள் பஞ்சமகா புருஷர்கள் என்று சொல்லப்பட்ட செவ்வாய், சுக்கிரன், புதன், குரு, சனி, இவர்களுக்கு 2 ஆதிபத்தியங்கள் உண்டு, 2 வீடுகள் உண்டு. 2 10, அவங்க 2 பேரும் ஆளுக்கு 1, 12 வீடுகள் மொத்தம். அப்போ 2 கிரகங்கள் சேருதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு செவ்வாய் குரு சேர்க்கை என்று வைத்துக் கொள்வோம். ஏன்னா ஆரம்பிக்கும் போதே மங்களகரமாக ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா செவ்வாய் குரு, குருமங்கள யோகம். இந்த குருமங்கள யோகம் ஜாதகத்திலே எப்படி வேலை செய்கிறது என்று பார்க்கலாம்.
பொதுவாக இந்த குருமங்கள யோகம் இருப்பது சிறப்புங்க. எந்த வகையில் சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, கடகராசிக்கும் மீனராசிக்கும் இது தர்மகர்மாதி யோகத்தை செய்கிறது. கடகராசிக்கு 9 கூடிய குரு மற்றும் 10 கூடிய செவ்வாய், இவர்களுடைய இணைவு கடகத்திற்கு தர்மகர்மாதி யோகம். மீனராசிக்கு எப்படி கணக்கு வருதுங்க? மீனராசிக்கு 9 கூடிய செவ்வாய், 10 கூடிய குரு. அப்போ ஒரு ஜாதகத்திலே நீங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்க்குறீங்க, குரு செவ்வாய் இணைவு இருக்கு, ஓகே சூப்பர், இதிலே யோகம் வேலை செய்கிறது என்று முதல்ல ஒரு முடிவுக்கு வந்துடுறோம். அந்த ஜாதகத்தில் ஒரு லக்ன புள்ளி ஒன்று விழுந்திருக்கும் இல்லையா? உதாரணத்துக்கு ஒரு துலா லக்னம்னு வச்சுக்குவோம். துலா லக்னத்துக்கு இந்த குருமங்கள யோகம் ஏதோ ஒரு இடத்துல விழுந்திருக்கு சார், 12 கட்டத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு. அது எந்த பாவங்கிறத அப்புறம் பார்ப்போம். முதல்ல அந்த கிரக சேர்க்கை இருக்கு. இந்த 2 கிரகம் மட்டும் இருக்கு சார், 3 4 கிரகம்லாம் கிடையாது, கூட்டு கிடையாது. ஏன்னா அந்த 2 கிரகங்களை பற்றி பேசும்போது 2 கிரகத்தை மட்டும் அதை பற்றி மட்டும்தான் பேசணும். அது வந்து என்ன ஆகும், 3 4 கிரகம் சேரும்போது அதனுடைய யோக பாவங்கள் என்ன செய்யுங்க, கூட குறைய மாறிடும். ஒரு இடத்துல 2 பேர் வந்து ஒரு விஷயத்தை பேசும்போது அந்த 2 பேருடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் மட்டும்தான் அந்த விஷயத்தில் இருக்கும். மூணாவது ஆள் தலையிட்டா என்ன ஆகுங்க, அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார், அதனால் அதனுடைய விளைவுகள் வேற மாதிரி போயிடும். இவங்க ஒரு பிளான் போடுவாங்க, மூணாவதாக ஒரு ஆள் வந்து என்ன பண்ணிடுவாருங்க, பிளானை மாற்றி விட்டு போயிடுவார். அதனால் நம்ம இப்போதைக்கு 2 கிரகங்களை மட்டும் எடுத்துக்குவோம். குருமங்கள யோகம் ஒரு குறிப்பிட்ட லக்னத்திற்கு துலா லக்னம்னு கணக்கு வச்சுக்கிட்டு அந்த துலா லக்னத்திற்கு அது என்ன செய்யும் என்று பார்க்கலாம். இதே மாதிரி நீங்கள் 12 ராசிக்கும் போட்டுக்கலாம். ஏன்னா நான் ஒரு உதாரணத்திற்காக உங்களுக்கு அந்த யோகத்தை பற்றி சொல்கிறேன். முதல்ல காலபுருஷ ரீதியாகவும் பார்த்துடலாம். காலபுருஷனுக்கும் அது ஒரு வேலையை செய்யும். ஏன்னா காலபுருஷ லக்னம் என்பது நீங்கள் எந்த லக்னத்திலே பிறந்திருந்தாலும் உங்களுக்கு அது பொருந்தும். எல்லா ஜீவராசிகளுக்கும் பொதுவானது தான் காலபுருஷ லக்னமாகிய மேஷ லக்னம். அதனுடைய ராசி வந்து மேஷத்திலே உதயமாகிறதால லக்னம் வந்து மேஷம். எல்லா ஜீவராசிகளுக்கும் பொதுவாக நடக்கக்கூடிய பலன்களை இந்த மேஷம் சுட்டி காட்டுகிறது. துலா லக்னத்துக்கு பார்க்கும்போது உங்களுக்கு குரு செவ்வாய் இணைவு. முதல்ல என்ன சொன்னாங்க, மீனராசிக்கும் கடகராசிக்கும் இது அற்புதமான யோகத்தை செய்யும். அப்போ துலாத்துக்கு மீனம் எத்தனாம் இடங்க? 6ஆம் இடம். 6ஆம் இடம்னா உத்தியோகம். உத்தியோக சிறப்பு உண்டு இந்த ஜாதகருக்கு.
நல்ல வேலை கிடைக்குங்க. அரசாங்க வேலையா தனியார் வேலையாங்கிறது அடுத்த கேள்வி. முதல்ல வேலை நல்ல வேலை. ஏன்னா ஆறாம் பாவம் என்பது மாதச்சம்பளம் பெறக்கூடிய தன்மையை சுட்டி காட்டுகிறது. அப்போ இந்த ஆறாம் பாவத்திற்கு ஏற்படக்கூடிய இந்த யோகம் ஜாதகருக்கு சிறப்பான உத்தியோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் இன்னொரு பாவம் என்ன சொன்னாங்க? கடகராசி என்று சொன்னோம். துலா லக்னத்திற்கு 10ஆம் பாவம் கடகராசி. கடகராசி என்பது ஜீவனஸ்தானம். அப்போ ஏதோ ஒரு வகையில் இந்த 6 10 ரெண்டுமே எதில் கனெக்ட் ஆகுதுங்க? வருமானத்தில் கனெக்ட் ஆகுது. இந்த 2 6 10 என்று சொல்லக்கூடிய தர்மார்த்த காம மோட்சம்னு தெரியும். அது அர்த்த திரிகோணம்னு சொல்றது. 2 6 10. இந்த அர்த்த திரிகோணம் நமக்கு பொருளாதாரத்தை ஈட்டி தருவதாக இருக்கிறது. ஆறாம் பாவம் உத்தியோகத்திற்கு சென்று சம்பளம் பெறக்கூடிய மாசமான அக்கௌண்ட்ல 1ஆம் தேதியான சம்பளம் விழுந்துடும். அந்த மாதிரி அமைப்பு. 10ஆம் பாவம் என்பது சொந்தமாக தன்னுடைய சொந்த காலிலே நின்று ஜீவனத்தை நடத்தக்கூடிய தன்மையாக இருக்கிறது. ஆக இந்த துலா லக்னத்திற்கு ஏற்படக்கூடிய இந்த குருமங்கள யோகமானது 6 மற்றும் 10ஆம் பாவத்திற்கு அற்புதமான யோக பலன்களை செய்கிறது. 10ஆம் பாவம் என்பது உத்தியோகம், அதாவது ஜீவனம் என்று சொல்லும்போது இவர் எடுத்த காரியங்கள் வெற்றியடையக்கூடியதாக இருக்கிறது. இவர் பிழைப்புக்காக எந்த ஒரு தொழிலை செய்தாலும் அந்த தொழில் இவருக்கு சிறப்பான மேன்மையை தருவதாக இருக்கிறது. அதாவது நம்ம காலபுருஷனுக்கு 2 பலன் சொல்லிடுறோம், லக்னத்துக்கு 2 பலன் சொல்லிடுறோம். காலபுருஷனுக்கு சொல்லும்போது 4 12 பாவங்கள். மேஷத்திற்கு 4ஆம் பாவம் கடகம், 12ஆம் பாவம் மீனம். 4ஆம் பாவத்துக்கு யோகம் ஏற்படும் போது என்னாகும்? கல்வி சிறப்பு உண்டு. பொதுவாகவே இந்த குருமங்கள யோகம் இருக்கிற பிள்ளைகள் நல்லா படிச்சுக்குவாங்க, சுகவாசியாக இருப்பாங்க, ஓரளவு சொத்து சேர்க்கை இருக்கும். தந்தை இவருக்கு தேவையானதை செஞ்சு வச்சுட்டு போவார். 12ஆம் பாவம் என்று சொல்லப்பட்ட அயனசயன ஸ்தானம், நல்ல நித்திரை சுகம் இருக்கும், வாழ்க்கைக்கு தேவையான சுகபோகங்கள் கிடைத்து கொண்டிருக்கும். வெளிநாட்டு தொடர்புகள், அதிலே ஏற்படக்கூடிய ஆதாயங்கள், இது எல்லாமே நல்ல சிறப்பாக இருக்கும். நம்ம சாதாரணமாக நாம் ஒரு சின்ன ஒரு கிரக இணைவு யோகம் என்று சொல்லக்கூடிய விஷயம் அது எப்படி வேலை செய்கிறது என்று பாருங்கள். உங்கள் லக்னத்திற்கு இந்த 2 பாவங்களும் எத்தனையாவது பாவமாக வருகிறதோ அந்த பாவ காரகங்கள் உங்கள் வாழ்க்கையிலே சிறப்படைவதை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். காலபுருஷனுக்கு 2 பாவங்கள் இங்கே சிறப்பு தருகிறது. அந்த 2 பாவங்களும் இங்கே என்ன பண்ணுதுங்க? உங்களை கை தூக்கி விடுகிறது. பொதுவாகவே காலபுருஷனுடைய இந்த பலன்கள் வந்து எல்லா ஜாதகருக்கும் பொருத்தக்கூடிய விதமாகத்தான் இருக்கும். உங்களுடைய குறிப்பிட்ட லக்னத்திற்கு இந்த பாவம், நான் துலாத்துக்கு மட்டும் உங்களுக்கு இது சொல்லியிருக்கேங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணிடணுங்க, 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவர்களும் உங்களுக்கு அந்த பாவம் மீனம் எத்தனையாவது ராசியாக வருகிறதோ, கடகம் எத்தனையாவது ராசியாக வருகிறதோ அதற்கு தகுந்தாற் போல உங்களுக்கு இந்த யோகங்கள் வேலை செய்யும். குருமங்கள யோகம் அதனுடைய சிறப்பு என்பதை எப்படி அது சிறப்பு தருதுங்கிறத நாம் இப்போ இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். இது போன்ற 20க்கும் மேற்பட்ட கிரக இணைவுகள் உண்டு. இதில் ஒரு சில யோகங்களும் உண்டு, ஒரு சில அவயோகங்களும் உண்டு. ஏற்கனவே ஒரு வீடியோவில் செவ்வாய் சனியை பற்றி நான் சொல்லியிருந்தேன். அது எப்படி அவயோகமாக வேலை செய்கிறது என்பதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ இந்த குருமங்கள யோகத்தை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்திலே இவ்வாறான சிறப்புகள் இருக்கிறதா என்று பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மற்ற யோகங்களை பற்றி பார்க்கலாம். இந்த யோகங்கள் குறித்து நாம் நீண்ட நாட்களாக ஆராய்ச்சி செய்து கூடிய விரைவிலே ஒரு புத்தகத்தை வெளியிட இருக்கிறோம். முதல் முயற்சியாக 1-2 மாதங்களிலே, இந்த ஜூன் ஜூலை மாதங்களிலே இந்த புத்தகம் வெளிவர இருக்கிறது. அதனால் அனைவரும் எனக்கு ஆதரவு தருமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.